முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. வாரம் ஒரு சிந்தனை. சிந்தனை எண் முப்பத்தி எட்டு. சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவன் தான் சம்பாதித்த ஹராமான செல்வத்திலிருந்து அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பது அவன் நஜீசான ஆடையை சிறுநீரால் கழுவி துப்புரவு செய்ய முற்பட்டவனை போன்றவனாவான். நஜீசான ஆடையை சுத்தமான தண்ணீரினால் கழுவினாலே அவ்வாடை சுத்தமாகும். அதுபோல் ஹலாலானவற்றிலிருந்து அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பதன் மூலமே பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அது அமைந்துவிடும். எனவே நாம் சம்பாதிக்கும் செல்வங்களை ஹலாலாக அமைத்து கொள்ள வேண்டும். ஹராமானவற்றிலிருந்து எவ்வளவு நல்ல வேலைகள் செய்தாலும், சதக்காக்கள் கொடுத்தாலும், ஜக்காத்துக்கள் கொடுத்தாலும் அவற்றினால் எந்த பிரயோஜனமும் கிடைக்க மாட்டாது. எனவே இதை பேணி நடந்து கொள்வோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.